அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ்வன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். சூரா தீன் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகக்கூடிய சூரா சூரா நஷ்ரஹ் அல்லது சூரா ஷரஹ் இப்படி சொல்லுவாங்க. ஸோ இன்றைக்கான முதல் இரண்டு வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் வாங்க பார்க்கலாம். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك. ألم نشرح لك صدرك. அலம் மீம் சுக்கூனுக்கு அப்புறமா நூன் இருக்குது. இது ஹா ஷஃபவி, உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. ஷீன் சுக்கூன் பெற்று வந்திருக்கு, ஹம்சுரை சட்டம் காய்ச்சை வெளிப்படுத்தி ஓதணும். ரா ஃபதா பெற்று வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். ஹா சுக்கூன் பெற்று வந்திருக்கு, ஹம்சுரை சட்டம் காய்ச்சை வெளிப்படுத்தி ஓதணும். லக ஸ்வது தால் சுக்கூன் பெற்று வந்திருக்கு, கல்கரது சுகுரா சிறிதாக அசைச்சு ஓதணும். ரா ஃபத்ஹா பெற்றிருக்கு, வல்லினமாக ஓதணும். வசனத்துடைய முடிவில் கேஃப் இடம் பெற்றிருக்கு. கேஃப் ஃபத்ஹால இருக்கிறனால நம்ம கேஃப் சுக்கூனாக தான் ஓதுவோம். பட் இந்த இடத்துல என்ன, கேஃப் ஹம்சுரை சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். ஸ்வது ராக் ராக் காட்சியை வெளிப்படுத்தி கம்ப்ளீட் பண்ணணும். இரண்டாவது வசனம் وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ. وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ. வவ வ ஃபத்ஹா வ ஃபத்ஹா வவ லெட்டர் தா ஹெவி லெட்டர், அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். ஐன் சுக்கூன் இந்த இடத்துல அசைக்கக்கூடாது. வவதஅனா ஒன்லி இந்த இடத்துல மத்துல் அஸ்லி இரண்டு ஹரக்கத்தில் நீட்டம் கொடுத்து ஓதணும். நூன் சுக்கூனுக்கு அப்புறமா கேஃப் இஹ்ஃபா நூனை பாதியாக மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். விஸ் ராக் ரா ஃபத்தா பச்சு வந்திருக்க வல்லினமாக ஓதணும். வசனத்துடைய முடிவில் கேஃப் போன ஆயால பார்த்தோம் இல்லையா, அதே தான் ஹம்சுரி சட்டத்தில் கம்ப்ளீட் பண்ணி ஓதணும். ரெண்டு ஆயாவும் சேர்த்து சொல்லிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலம் நஷ்ரஹ் லக ஸத்ரக் வவதஅனா அன்க விஸ்ரக். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வசனங்கள் நாளை வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.